ஃபிலிமை பத்தி சொல்லிடுங்க சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க.
திருப்பூர் மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோட பணிவான ஸோ இங்கே வந்து இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட் வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீ சக்தி சினிமாஸ், எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஸ்ரீ குருதேவ் ஃபிலிம்ஸ், விவேகானந்தா சார், எங்களோட இதயம் நிறைந்த நன்றிகள். நாங்கள் வந்து இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்துருக்கோம். நான் சொல்லும்போது நான் மட்டும் ஹீரோ இல்லை, இது வந்து ஒரு மூணு ஹீரோ பண்ணாங்க. இதில் வந்து மைக்கேல் தங்கதுரை இருக்கிறாரு, டிஜே இருக்கிறாரு, கதைகள் டைரக்டர் இருக்காரு, நாலு ஹீரோ சொல்லலாம். மியூசிக் டேரக்டர் அவர் ஒரு ஹீரோ. இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப இது ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால இதில் இவங்க தான் ஹீரோ அப்படின்ற மாதிரியான எதுவும் கிடையாது. இது வந்து எல்லாம் அந்த கதைக்கு நெருக்கமாக அந்த கதைக்கு கேரக்டருக்கு கரெக்டான கேரக்டர்ஸை போட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம். போகிற இடம் எல்லாமே வந்து ஃபேமிலிஸோட அப்ரிசியேஷன் நிறையா இருக்குது, லேடிஸோட அப்ரிசியேஷன் நல்லா நிறையா இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு லேடிஸ் வந்து இந்த படத்தை ரொம்ப, நாங்கள் வந்து இது யூத்து வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பார்த்தா சர்ப்ரைசிங்லி லேடிஸ் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் திருப்பூரில் வந்து இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபிலிம் ஒன்று ஒன்றா ஃபில் ஆகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த ஷோஸும் எங்களுக்கு ஒரு 40% எல்லா இடத்துலையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சந்தோஷமான விஷயம். பட் நாங்கள் ஒரு குட்டி படம் அப்படின்றதுனால பெருசாக நிறையா படம் வந்துச்சுன்னா எங்களால் வந்து எங்களுக்கு அவ்வளோ தேட்டர்ஸ் கிடைக்காது. அண்ட் தேட்டர்ஸில் வந்து பார்க்குறது வந்து ஒரு கூட்டமாக உட்காந்து பார்த்தா இந்த படம் இன்னும் உங்களுக்கு கனெக்ட் ஆகுன்றது எங்களோட. நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்கணும். திருப்பூர் மக்களை வந்து எல்லாரும் வீட்லேயும் போய் நம்மளால் சொல்லணுன்றது ஆசை. ஸோ உங்கள் மூலமாக நாங்கள் எல்லாரும் இன்வைட் பண்ணிக்கிறோம். ஸோ திருப்பூரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உங்களோட ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு இல்லை எங்கள் படம் பன் பட்டர் ஜாம் வந்து தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. நீங்கள்லாம் ஃபேமிலியோடு வந்து பாருங்க. டிவி வேற ஃபிலிம் வேறன்னு நம்மளால பிரித்து சொல்ல முடியாது. இப்போ டிவி எல்லார் வீட்லேயுமே இருக்கு. ஸோ அதனால நம்ம எல்லார் வீட்டுக்கும் டேரெக்டாக போய் பார்ப்போம். படம்ன்றது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி டெல்லிங் மீடியம். ஸோ அதில் வந்து பார்க்கணுன்னா வீட்டிலேருந்து எல்லாம் கிளம்பி வந்து ஒரு ஸ்ட்ரெயின் எடுத்து வரணும். ஸோ அப்போ வந்து டிவியை விட நமக்கு இங்கே இவ்வளோ தூரம் வர்றாங்கன்னா அவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா ஸ்ட்ரெயின் எடுத்து வர்றாங்க அப்படின்றதுனால ரீச் வந்து டிவி மூலமாக தான். இந்த படம் நான் இன்னைக்கு நடிக்கிறேன்னா அது காரணமே டிவி தான். அந்த ரீச் தான் எல்லாருக்கும் போய் இன்னைக்கு Cooku with Comali Bigg Boss தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இவரையும் வந்து ஜோடி நம்பர் 1 அதுதான் சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு பெரிய திரையில் வாய்ப்பு கிடைச்சது காரணமே டிவி தான். ஸோ அங்கேருந்து வந்தது நல்ல ரிசப்ஷனும் இருக்குது. இன்றைக்கி வந்து அதை விட சின்ன ஸ்க்ரீன் ரீல்ஸ் பண்ணுறவங்க, யூடியூப் பண்ணுறவங்களாம் கூட சினிமாவில் சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது ஸ்க்ரீன்ஸ் அதை வந்து வித்தியாசப்படுத்தி மேலே கீழேன்னு பார்க்க வேண்டாம்.
ஓகே சார், இந்த ஃபிலிம்ல நீங்க உங்களோட டான்ஸ் போர்ஷன் எப்படி இருந்தது சார்? ஏன்னா அவரு நான் பயங்கர டான்சர், அவரு பல அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. ஸோ அவருக்கு ஈக்குவலா உங்களை எப்படி உங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சது?
அந்த குடுப்பனை எங்களுக்கு இல்லைங்க. இந்த படத்தில் இவரும் ஆட முடியல, நானும் ஆட முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் இதில் நான் ஒரு சீனில் ஓடி இருக்கேங்க, இவர் ஒரு சீனில் பாடி இருக்காருங்க. ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்பு எங்களுக்கு டைரக்டர் தரல. அடுத்த பாட்டு படம் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா படம் ஆரம்பிக்கும் போதே
கதையோடு நகரக்கூடிய பாடல்கள் தான் இருக்கும். தனியாக டான்ஸ் சாங் எதுவும் படத்தில் இல்லைங்களா?
சார், எப்படி விஜய் அரசியல் என்டர் ஆயிருக்காரு? சோ இது எப்படி பாக்குறீங்க? உங்களோட சப்போர்ட் எப்படி இருக்கும்?